நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நினைத்ததை நினைத்த நேரத்தில் முடிக்கக்கூடிய மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னவெல்லாம் உங்களுடைய வாழ்வில் நிகழப்போகின்றது, நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, என்னென்னலாம் தெய்வ வழிபாடு மற்றும் பரிகாரங்களில் ஈடுபட வேண்டும், மிக முக்கியமாக குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, தொழில், பண வரவு இவையெல்லாம் எப்படி இருக்க போகின்றது அப்படின்னுட்டு ஏகப்பட்ட குழப்பமான மனநிலையோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடியது தான் இந்த வீடியோ. அதனால் கடைசி வரை பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி இறைவன் மீது நம்பிக்கை கொண்டவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய பத்தாவது வீட்டில் இருப்பார். இதன் காரணமாக அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண்பதற்கு அவர் உதவுவார். உங்களுடைய வாழ்க்கையில் எப்படியாப்பட்ட சவால்கள் வந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் எப்படியாப்பட்ட சவால்கள் வந்தாலும் சரி, நீங்கள் எளிதாக தீர்த்து முடித்திடுவீங்க. இந்த மாதத்தில் உங்கள் நிலையை பலப்படுத்தக்கூடிய அளவிற்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றது. உங்கள் மீதும் உங்களுடைய வேலையின் மீதும் உங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கப் போகின்றது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும். வேலையில் உங்களுடைய நிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் பார்வை இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதற்காக நீங்கள் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டே இருப்பீங்க. கல்வியில் ஒரு நல்ல முடிவுகள் கிடைக்கப் போகின்றது. படிப்பில் கவனம் செலுத்துவீங்க. புதிய விஷயங்களை, புதிய பாடங்களை நன்கு புரிந்து கொள்வீங்க. போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் தயாராகி கொண்டு இருந்தீங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய, அதாவது மார்ச் மாதத்தினுடைய முதல் பாதி மிகவும் சாதகமாக இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரப்போகின்றது. ஐந்தாவது, மூன்றாவது மற்றும் ஏழாவது வீட்டில் குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவை பெறுவீர்கள். உங்களுடைய சகோதர சகோதரிகளையும் அன்பால், அன்பான கண்களால் பார்ப்பீங்க. அவர்களிடம் அன்பு காட்டுவீங்க. குடும்ப சூழ்நிலைகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க தான் செய்யும். அதை எப்படியும் சமாளித்து விடுவீங்க. குரு பகவான் பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்து உங்களுடைய ஐந்தாவது மற்றும் ஏழாவது வீட்டை ஒன்றாக பார்ப்பதால உங்களுடைய காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய காதலியிடம் திருமணத்தை பற்றி பேசலாம். காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கின்றது. குடும்ப உறுப்பினர்களின் சம்மதத்தையும் பெற முடியும். திருமணம் ஆனவர்கள் தங்களுடைய திருமண வாழ்க்கையில் துணையின் முழு ஆதரவை பெறுவீங்க. இதன் மூலமாக பண வரவும் உங்களுக்கு ஏராளமாக இருக்க போகின்றது. சமூகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மதிப்பு அதிகரிக்கப் போகின்றது. உங்களுடைய ஜாதகத்தின் எட்டாம் வீட்டில் சுக்கிரனுடன் செவ்வாய் இருப்பதால் நீங்கள் சில காலம் திருமணத்திற்கு புறம்பான உறவுகளை நோக்கி நகரலாம். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எட்டாவது வீட்டில் தங்குவதால நீங்கள் அதிகம் யோசிக்காத சில செலவுகள் உங்களிடம் வந்து தொந்தரவு செய்யும். அதாவது நீங்கள் இந்த செலவு வரும் அப்படின்ட்டு யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. இவங்கெல்லாம் கடன் கேட்டு வருவாங்களா அப்படின்ட்டு யோசிச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்க இருக்கின்றது. செலவுகள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அதாவது சுப செலவுகள் சில இருக்க போகின்றது இந்த மாதத்தில். அது உங்களுக்கு மகிழ்ச்சியையே கொடுக்க போகின்றது. மாத தொடக்கத்தில் எட்டாவது வீட்டில் செவ்வாய் சுக்கிரனும் ஒன்பதாவது வீட்டில் சூரியன் சனி புதனும் இருப்பது உங்களுடைய உடல் நலனில் சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். ஆகவே உடல் நலனில் அக்கறையோடு இருங்க. கண் பிரச்சனை, காது பிரச்சனை, மூட்டு பிரச்சனை போன்றவை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆகையால் உணவு விஷயத்தில் சரியாக இருங்க. மருத்துவ விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா கூட மருத்துவர்களிடம் சென்று அனுமதி பெற்று அவங்க சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குங்க. எப்படியாப்பட்ட ஒரு கடினமான சூழ்நிலை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கை, புத்துணர்ச்சி உங்ககிட்ட இந்த மாதத்தில் அதிகமாகவே இருக்க போகின்றது. உடன் பிறந்தவங்களுடைய சூழ்நிலையை அறிந்து செயல்படுங்க. சுபகாரிய முயற்சிகள் உங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயம் கைகூடும். கடன்களை இந்த மாதத்தில் அடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகமாக ஏற்பட போகின்றது. நினைத்தது எல்லாம் நிகழப்போகின்றது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த வியாபாரங்கள், செயல்களில் உங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கப் போகின்றது. விலகி இருந்தவங்கெல்லாம் விரும்பி வரப்போகிறாங்க. அதாவது நீங்கள் சரியில்லை, இவெல்லாம் என்னடா அப்படின்ற மாதிரி ஏளனமாக பேசியவர்களும் உங்களை பற்றி தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்து உங்களிடமிருந்து விலகியவர்களும் உங்களை தேடி வரப்போகிறாங்க. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் செல்வதும் உங்களுடைய மனநிலையை பொறுத்தது. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவீங்க. உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகின்றது. தந்தை வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கப் போகின்றது. செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். நிதானமான பேச்சுகளின் மூலமாக நன்மதிப்பை பெற போகிறீங்க. வேலை செய்யும் இடத்துலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி.
உங்களுடைய நிதானமான பேச்சுகளின் மூலமாக அனைவரையும் வெற்றி காண போகிறீங்க. அனைத்திலும் வெற்றி காண போகிறீங்க. மனதில் புதிய தேடல்கள் பிறக்கப் போகின்றது. அந்த புதிய தேடல்களின் மூலமாக வாழ்வின் உச்சிக்கே செல்ல போகிறீங்க. முன்னேற்றம் ஏற்பட போகின்றது வாழ்வில். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூட போகின்றது. அதாவது அந்த இடத்துக்கு போனோம், இந்த இடத்துக்கு போனோம், போக முடியலையே அப்படின்ற மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டு கவலைப்பட்டு கொண்டு இருந்திருப்பீங்க இதுக்கு முன்னாடி. அது எல்லாமே இந்த மாதத்தில் கைகூடி வரப்போகின்றது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் தேவைக்கேற்ப வரவு இருந்து கொண்டே இருக்கும். முடிந்த அளவுக்கு கடன் வாங்குவதை தவிர்த்துடுங்க. அதிக அளவுக்கு அதிக வட்டியுடன் கடன் வாங்குவதை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். ஜாமீன் விஷயங்களில் சிந்தித்து செயல்படுங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ட்டு யாருக்கும் ஜாமீன் போட்டு விடாதீங்க. அதனால் பல பிரச்சனைகள் ஏற்பட போகின்றது. மற்றவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஆலோசனை சொல்லும்போது அவங்களுடைய தன்மைகளை அறிந்து சொல்லுங்க. அதாவது நம்மக்கிட்ட கேட்குற மாதிரி வருவாங்க, நீ என்னடா சொல்கிறது அப்படின்ற மாதிரி கடைசியில் நமக்கே பார்த்தீங்கன்னா தீங்கு இழைத்து விட்டு செல்லக்கூடியவர்களும் இருக்காங்க. அப்படியாப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாதீங்க. அதை தான் மற்றவர்களின் தன்மைகளை அறிந்து சொல்ல வேண்டும் அப்படின்றது. வர்த்தகம் தொடர்பான முயற்சிகள்லையும் சிந்தித்து செயல்படுங்க. உங்களுடைய வித்தியாசமான முயற்சிகளின் மூலமாக உத்தியோக பணிகளை துரிதமாக முடிப்பீங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் கூட வேலை செய்கிறவங்க அஞ்சு மணி நேரத்தில் ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய சாமர்த்தியமான திறமையினால் அதை மூன்று மணி நேரத்திலேயோ இரண்டு மணி நேரத்திலேயோ முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் அதை நீங்கள் நிச்சயம் வெளிப்படுத்துவீங்க. உயர் அதிகாரிகள் கிட்ட அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. புதிய தொழில்நுட்ப தொடர்புகளால் உங்களுடைய திறமைகள் வெளிப்பட போது. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட போது. சக ஊழியர்களிடத்தில் பக்குவமாக நடந்து கொள்ளுங்க. ஏன்னா மற்றவர்கள் எப்படி அப்படின்னுட்டு யாருக்குமே தெரியாது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும், என்ன செய்வாங்க அப்படின்னுட்டு யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது. நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க, ஆனால் சில நேரங்களில் நமக்கே பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவாங்க. குறிப்பாக இது வேலை செய்கிற இடத்துல அதிகம் நிகழக்கூடியது தான். அதனால் வேலை செய்கிற இடத்துல யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. வீண் பேச்சுகளை விட்டு, அதாவது தேவையற்ற வார்த்தைகளை விட்டு அதன் மூலமாக பல பிரச்சனைகளை சம்பாதித்து கொள்ளாதீங்க அப்படின்றது தான் சொல்ல வரோம். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே இந்த மாதத்தில் முற்றிலும் விலகப் போகின்றது. மறைமுகமான போட்டிகள் குறைய போகின்றது. அதாவது மறைமுகமான எதிரிகள் தான் வியாபாரத்தில் அதிகம் இருப்பாங்க. யாரா நீங்கள் எங்கேருந்துடா வரீங்க அப்படின்னுட்டு நம்மளால் யூகிக்க முடியாத அளவுக்கு நமக்கு பிரச்சனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் யாரிடமிருந்தாவது வந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனையை இவன் தான் செய்கிறானா அவன் தான் செய்கிறானா அப்படின்னுட்டு நம்மளால் கணிக்கவே முடியாது. அப்படியாப்பட்ட மறைமுகமான பல பிரச்சனைகள் வியாபாரத்தில் இருக்கின்றது அப்படின்னா அது எல்லாமே இந்த மாதத்தோட முடிய போகின்றது. மறைமுக எதிரிகள் காணாமல் போக போகிறாங்க. புதிய உற்பத்திக்கான சூழ்நிலைகள் வியாபாரத்தில் சாதகமாக இருக்கின்றது. நிலுவையில் இருந்து வந்த பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. கடை விரிவு போன்ற பணிகளில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டிருந்தா, தடைகள் ஏற்பட்டிருந்தா அது அத்தனையும் நீங்க போகின்றது. தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். மிக முக்கியமாக பங்குதாரர்களின் வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. சந்தை நிலவரங்களை அறிந்து அதுக்கு ஏற்றார் போல பார்த்தீங்கன்னா செயல்படுங்க. உங்களுக்கு வரவு அதிகமாகவே இருக்கும். தேவைக்கேற்ப பொருட்களை வாங்கி கொள்வது நல்லது. ஏன்னா அப்புறம் விலை உயர்ந்திடுமோ, இது கம்மியாகுமோ, அது அதிகமாகுமோ அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காதீங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. வியாபாரத்தில் கொடிகட்டி பறப்பீங்க. அரசியல் ரீதியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா, குறிப்பாக கட்சி ரீதியாக அடிமட்ட தொண்டனாக இருக்கும் ஒவ்வொருவருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதம். ஏன்னா கட்சி ரீதியாக உங்களுக்கு பெரும் பதவியும் பெரும் பொறுப்பும் தேடி வரப்போகின்றது. அதை நிச்சயம் பயன்படுத்தி கொள்ளுங்க. மனதளவில் இறை சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கட்சி ரீதியாக இருப்பவங்களுக்கு என்னடா நீ எப்போ பார்த்தாலும் கட்சி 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 அப்படின்னுட்டு கட்சி பின்னாடியே சுற்றின்னு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படியாப்பட்ட குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்க போகின்றது. இதன் காரணமாகவும் நீங்கள் கட்சி ரீதியாக பெருமளவு முன்னேற போகிறீங்க. வெளி வட்டாரத்திலையும் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்க போகின்றது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. அப்படின்றதுனால உங்களை சுற்றி இருந்தவர்கள், ஏளனமாக பார்த்தவர்கள் அனைவருமே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்க போகிறாங்க. சேமிப்பு சார்ந்த விஷயங்களில் விவேகத்துடன் செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் பண வரவுகள் அமோகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் நிறைய செலவு செய்யவும் துணிய மாட்டீங்க. அப்படி பண்ணிடாதீங்க. சேமிப்பு பண்ணுங்க. சேமிப்பு விஷயங்களில் உறுதியாக இருங்க. இது நமக்கு தேவையா அப்படின்னுட்டு ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு எந்த அளவிற்கு வரவு வருகின்றதோ அதை சேமிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க.
பெண்கள் விஷயத்தில் பார்க்கும்போது பெண்கள் உங்களுக்கு சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். ஏகப்பட்ட சிந்தனைகளோடு இருப்பீங்க. இது செய்தால் சரியாக இருக்குமா, இல்லை அவங்க சொல்கிறது தான் கரெக்டாக, இவங்க சொல்கிறது தான் கரெக்டாக அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட சிந்தனைகளோடு பல குழப்பங்களோடு இருந்திருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இந்த மாதத்தில் முடிவுக்கு வரும். பயனற்ற பேச்சுகளை தவிர்த்திடுங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வருமானம் இந்த மாதத்தில் அமோகமாக இருக்கும். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரங்கள் கிடைக்கும். எடுத்து செல்லக்கூடிய பொருட்களில் கவனமாக இருங்க. ஒரு பேருந்தில் போகிறீங்க, இல்லைனா வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா விலை உயர்ந்த பொருட்களின் மீது கவனம் இருப்பது மிக மிக அவசியம். மறதி இந்த மாதத்தில் அதிகமாக இருக்கும். ஆகையால் சற்று உஷாராக இருங்க. கணவன் மனைவிக்கு இடையேயான ஒற்றுமை இந்த மாதத்தில் அதிகரிக்க போகின்றது அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். இதற்கு காரணம் கிரகங்களின் நிலை தான். கிரகங்களின் நிலை உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு ஏற்றாற் போல சாதகமாக இருக்கின்றது. இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும், கவலைகள் நீங்க வேண்டும் அப்படின்ட்டு நினைச்சீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் என்னவெல்லாம் நிகழப்போகின்றது, எதையெல்லாம் செய்யணும், எதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்ட்டு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு சிறப்பாக இருங்க. உங்களுக்கு ஏதேனும் இந்த பலன்களில் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.